Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. IPL பேசலாமா, csk பேசலாமா? எஸ், IPL 2025 ஆக்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாமே இப்போது ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாங்க. யார் யார்கிட்ட என்னென்ன இருக்குன்னு அப்பப்போ நாங்கள் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். யாரை பற்றி பேச போகிறேன் இப்போது? ஆண்ட்ரூ சித்தார்த் அப்படின்னு ஒரு புதுசாக ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் எடுத்திருக்காங்க csk. அவர் யார், என்ன, இது வரைக்கும் என்ன பண்ணார், அவர் சாதனை அப்படிலாம் டக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாம். நான் எப்போதுமே சொல்கிறது தான், லாங்கர் ஃபார்மேட் யார் விளாட்றாங்களோ, ரெட் பால் கிரிக்கெட்டு, ரஞ்சி ட்ராஃபி, அவங்களாம் வந்து லாங்கர் இன்னிங்ஸ் எந்த மாதிரி ஃபார்மேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்கலாம். ஒன் டேயோ T20யோ. அதுவும் இல்லாமல் இவர் ரொம்ப யங்ஸ்டர் வேறு. ஸோ சூப்பராக நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். வெறும் நான் T20 மட்டும் தான் விளையாடுவேன்னா செம்ம டவுன் the line நீங்கள் கொலாப்ஸ் ஆகிடுவீங்க. இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரி டிசப்பியர் ஆயிருக்காங்க, யங்ஸ்டர்ஸ்லாம் சொல்கிறேன். பட் இவர் ரஞ்சி ட்ராஃபி கண்டினியூஸாக விளையாடுறாரு. அவர் சான்ஸும் கொடுத்தாங்க, தமிழ்நாடு டீமுக்கு விளையாடுறாரு. அதனால தான் இவரால் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு csk எடுத்தது. இவரை பற்றி அஸ்வினே அவரோட சேனலில் சொல்லியிருக்காரு, is a fantastic player, watch out for the future அப்படின்னு. ஃபியூச்சருக்கே ஒரு சூப்பராக விளையாட போகிறாருன்னு அஸ்வினே சொல்லியிருந்தார் ஒரு 2 மாதம் முன்னாடி. அப்போ வந்து அவர் கூட ட்ரெஸ்ஸிங் ரூமை ஷேர் பண்ணுவாருன்னும் போது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த பையன் சித்தார்த்துக்கு, ஆண்ட்ரூ சித்தார்த். ஏன்னா csk க்கு தான் அஸ்வின் விளையாட போகிறாரு. அண்ட் 30 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸில் தான் எடுத்தாங்க. இந்த பையனுக்கு 18 வயசு தான் ஆகுது. நிறைய டீம் விளையாடி இருக்காரு. சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் விளையாடிருக்காரு, TNPL, India under 19 விளையாடி இருக்காரு. தமிழ்நாடுக்கு ரஞ்சி ட்ராஃபி ரெப்ரசென்ட் பண்ணுறாரு. ரஞ்சி ட்ராஃபி ரெக்கார்டை கிடக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் மற்ற ரெக்கார்டை சொல்கிறேன். ஏன்னா லாங்கர் ஃபார்மேட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. இப்போ 4 மேட்ச் விளையாடிருக்காங்க தமிழ்நாடு ரஞ்சி ட்ராஃபி. இப்போ நடுவில் கொஞ்சம் பிரேக் விட்ருக்காங்க. ஏன்னா சையத் முஸ்தாக் அலி நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் கண்டினியூ ஆகும் ஜனவரி எண்டில். ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கடக்கணும்னு சொல்கிறேன். 372 ரன் அடிச்சிருக்காருங்க, 6 இன்னிங்ஸு, அதில் 2 not out, ஆவரேஜாக 93 ரன்ஸ். எந்த மாதிரி டீமில், யார் யார் இருக்க டீமில்? நாராயண் ஜெகதீஷன், ஷாருக் கான், விஜய் சங்கர், சோனு யாதவ், பிரதோஷ் பால், சாய் சுதர்ஷன், இவங்களாம் இருக்கிற டீமில் இவர் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா பாருங்கள். சம்டைம்ஸ் நம்பர் 6, 7, 8ல் இருந்தாங்க. சம்டைம் நம்பர் 3ல் வந்தார். இவர் வந்து சௌராஷ்டிராக்கு எதிராக 38 எடுத்தார். அந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம். இன்னிங்ஸ் டிஃபீட் அவங்க எதிர் டீம் 70 ரனில் இன்னிங்ஸ் டிஃபீட், இன்னிங்ஸ் அண்ட் 70 ரன்ஸில். அப்புறம் டெல்லிக்கு எதிராக ட்ரா, அதில் இவர் 66 not out. ஆமாம், அதே மேட்ச்சில் சாய் சுதர்ஷன் 213, வாஷிங்டன் சுந்தர் 153 வேறு அடிச்சார் அந்த மேட்ச்சில். ரைட், அந்த மேட்ச் ட்ரா ஆச்சு. அப்புறம் சத்தீஸ்கர் எதிரி ட்ரா, இவர் 55 not out first இன்னிங்ஸில், செகண்ட் இன்னிங்ஸில் 41, நம்பர் 3ல் வந்தார். திருப்பி அஸ்ஸாமுக்கு எதிரே ட்ரா ஆயிடுச்சு, 94 ரன்ஸ் அடிச்சார் இவர் அந்த அஸ்ஸாமுக்கு எதிராக. ரயில்வேஸ்க்கு எதிராக ஜெயிச்சாங்க தமிழ்நாடு. அதுவும் இன்னிங்ஸ் டிஃபீட், இன்னிங்ஸ் அண்ட் 25 ரன்ஸில் ஜெயிச்சோம். அதில் 78 ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில், செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் வரல, நம்பர் 5ல வந்தார். ஸோ இது மாதிரி கலெக்டிவாக 3 50 வேறு அடிச்சிருக்காரு. ரைட், லாங்கர் இன்னிங்ஸுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி புச்சி பாபு டோர்னமெண்ட் ஒன்று நடக்கும் தமிழ்நாட்டில். அதில் குஜராத்துக்கு எதிராக 100 அடிச்சார். அதெல்லாம் ஒரு 3 மாதம் முன்னாடி. 2 மேட்ச் விளையாண்டார், 4 இன்னிங்ஸ், 264 ரன்னு, 3 not out, highest 115, ஆவரேஜே 264 அதில். ஆமாம், ஒரு 100, 2 50, 32 4, 6 6 வாங்கிக்க டமால். அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் உள்ளவர். And under 19 in Asia cup விளையாண்டார். மென்ஸ் ஏஷியா கப் அண்டர் 19 இப்போ நடந்தது துபாயில். ஆமாம், அதுலேயும் அவர் விளையாண்டார். அதில் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக 15 எடுத்து அவர் தோத்துட்டு அந்த மேட்சை. அப்புறம் ஜப்பானுக்கு எதிராக 35 ஜெயிச்சிட்டோம். ரைட், ஸோ இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் என்ன சார் வேஸ்ட்டு சார், சும்மா பெஞ்சில் உட்காந்துருக்கணும். எல்லாரும் முதல்ல சொல்கிறத நான் திரும்பவும் நான் சொல்கிறேன். நான் அஸ்வின், தோனி, ஜடேஜா, ஸ்டீவன் ஃப்ளெமிங்கு இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டுக்கு கூட நீ விளையாடுவ அப்படின்னா 30 லட்ச ரூபாயும் தரேன், நீ வா, சம்டைம் சான்ஸ் கிடைக்கலாம், ஆனால் மற்றபடி டீம் கூட ட்ராவல் பண்ணு, டீமில் நெட்ஸில் போலிங் போடு, உனக்கு என்னென்ன விஷயம் வேணுமோ எல்லாமே சொல்லி தருவோம் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது வந்து சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 11ல் இருந்தால் தான் நான் விளையாடுவேன், இல்லைன்னா என்னை கூப்பிடாதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. பொறாம பிடிச்சவங்க வேணா வெளில வந்து சொல்லுவாங்க, சான்ஸ் கிடைக்காது சார். வா, சான்ஸ் கிடைக்குன்னா எல்லா பேருமே விளையாட முடியுமா என்ன? 20ல் இருக்கிறதே பெரிய, 25ல் இருக்கிறதே பெரிய விஷயம். Is going to bowl to whom? யார் யாருக்கு போலிங் போட போறாரு இப்போ பாருங்க. கான்வே, ருத்ராஜ் கெய்க்வாட், நெட்ஸில் சொல்கிறேன், msdhoni, Jadeja, Shivam Dube, Rachin Ravindra, இந்த மாதிரி ஆளுங்களாம் நீங்கள் பவுலிங் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எலிவேட் ஆகும். You tend to learn a lot. நிறைய கற்றுப்பீங்க, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும். லாங் ஃபியூச்சர் இருக்குது இந்த பையனுக்கு. இப்போ தான் 18 வயசு ஆகுது. ஸோ அதனால் fantastic right team to come. கரெக்டான டீமுக்கு வந்து தான் வந்திருக்காரு அவர். Dhoni, Fleming and management will take care of him. அதுவும் இல்லாமல் csk சூப்பர் கிங்ஸ் அகாடமி எவ்வளோ அகாடமிக்கு இருக்குது தமிழ்நாட்டிலே, அப்பப்போ கூப்பிட்டு போவாங்க அவங்கள அங்கெல்லாம். ஸோ அவருக்கு வந்து பெரிய பெரிய ப்ளஸ் தான் அது. 18 வயசுலேயே உனக்கு 30 லட்சம் ரூபாய் வந்து விளையாடுங்க கூட அப்படின்னா சூப்பர். சான்ஸ் கிடச்சுன்னா வெளில கூட, கிடைக்கலன்னா நோ பிக் டீல். சச்சின் டெண்டுல்கரே பால் பாயாக தானே இருந்தார் ஸ்டார்டிங்கில். பால் பாய்னா என்னன்னு தெரியாதவங்க மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் விளையாடும் போது பவுண்டரி லைன் வெளில ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு வந்து நிறுத்திருப்பாங்க. ஒரு 10 பேர் ரவுண்டாக உட்காந்துருப்பாங்க, இடைவெளி இடைவெளி விட்டு. ஃபோர் யாராவது அடிச்சு அங்கேருந்து பாலை தூக்கி உள்ளே போகிறதுக்கு. ஏன்னா ஃபீல்டரே வந்து பால் எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா டீ டைம் வந்துடும், அதுக்குள்ளே லஞ்ச் டைம் வந்துடும், லேட் ஆகும் டைம். 90 ஓவர் போடணும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தவர் தான் பால் பாயாக இருந்த Sachin Tendulkar, master blaster, highest test run 100 100 அடிச்சிருக்காரு. அவர் அந்த நேரத்தில் பால் பாயா லெவலில் இருந்தால் இல்லைன்னா போவாதன்னு உங்கள் வீட்டில் நிறுத்திருந்தா நிறுத்தலை. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் கூட இவங்க கூட விளையாடுறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அது is a very good player. வேறு ஆண்ட்ரூ சித்தார்த்னா அவங்க எடுப்பாங்களா இத்தனை பேர் நடுவில்? சொல்லலாம் நீங்கள் சான்ஸ் கிடைக்காதுன்னு. கிடைக்காதான் என்ன அப்போ எடுத்தோடனே எல்லாருமே ஒன்றும் சச்சின் டெண்டுல்கராக விராட் கோலி ஆகிட முடியாது. நிறைய ஸ்ட்ரகிள் எல்லாமே இருக்கும். இவர் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணாதான் தான் எடுத்தாங்க. இவரோட சில பேட்டிங் ஸ்டைலை பற்றி நான் சொல்கிறேன். இது வெரி கம்போஸ்ட் இன்னிங்ஸ் விளையாடக்கூடிய ஒரு அண்டர் ப்ரெஷரில் he absorbs the pressure very well. Strike rotation ஆகட்டும், இன்னும் எபிலிட்டி டு ஃபைண்ட் கேப், கேப்பில் ஃபோர் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் விவிஎஸ் லக்ஷ்மண், டிராவிட் இவங்களாம் பிரம்மா, விராட் கோலிலாம் சூப்பராக விளையாடுவாங்க. அண்ட் சாலிட் டெக்னிக் அதான் முக்கியம். டெம்பரமெண்ட்டும் ரொம்ப முக்கியம். 3 50 அடிக்கிறீங்க ரஞ்சி டிராஃபிலனா எவ்வளோ பெரிய டெம்பரமெண்ட் இருக்கணும். போனோம் போனால் டமால் டிமில் அடிக்கிறேன்னு அவுட் ஆகாமல் எங்கெங்கே தேவையோ தேவைப்படும் போது பிக் ஷாட்ஸும் விளையாடுவார். ஃபியர்லெஸ் அப்ரோச்சு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பயந்து பயந்து விளையாடக்கூடாது. ஸோ அதெல்லாம் அவருக்கு வந்து சைடாக சரியான கைடன்ஸ் வேணும். 10 ரன்னெல்லாம் பாருங்க, இப்போ எவ்வளோ பெரிய போலர் ஆனது காரணம் தோனி தான். தோனி கீழே தான் ரிஷப் பந்த் ஆகட்டும், ஹார்திக் பாண்டியா ஆகட்டும், தோனி கேப்டன்சிலேருந்து உருவானவங்க தான். பும்ரா எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், யார் எங்கே யூட்டிலைஸ் பண்ணணும்னு. ஜடேஜா ராஜஸ்தான் ராயல் வரைக்கும் யாருமே தெரியாது. csk வந்ததுக்கப்புறம் பெரிய ஆள். ரைனா சின்ன தலைன்னு இன்னும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, யாரும் நிறைய பேர் தெரியாது ஸ்டார்டிங்லாம். csk க்கு வந்தக்கப்புறம் தான் என்ன அப்படின்னு உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குது. அந்த விதத்தில் it's right move.
Andrew Siddharth, well done. சேப்பாக்கனா very soon இந்தியாவுக்கும் வந்துருவார். அடுத்த செட் ஆஃப் பிளேயர்ஸ் வரணும் இல்லையா? ஏன்னா எவ்வளோ நாள் தான் சீனியர்ஸ் விளையாடிட்டே இருப்பாங்க. ரஹானே, பூஜாரே நவுத்து விட்ட மாதிரி இன்னும் 2-3 பேர் நவுந்துருவாங்க கொஞ்சம் காலத்தில். பாப்போம் என்ன ஆகுதுன்னு. இதுதான் அப்டேட் பண்ணுறேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.